யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமா வலா யர்ஹமுஹும். ஒரு மூணு பேர் அல்லாஹ் மறுமையில் அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை அல்லாஹ் இரக்கப்பட மாட்டான். மூணு பேர். அதுல ஒன்னாவது அல் ஆக்குலி வாலிதை, பெற்றோரை நோவினைப்படுத்துபவன், பெற்றோரின் பத்துவாவிற்கு ஆளானவன். இதுதான் நம்பர் ஒன். நம்பர் டூ அல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா, ஆணை போல தன்னை பாவித்து அனைத்து அதிகாரத்தையும் எடுத்துக் கொள்ளுகிற பெண். இப்படிப்பட்ட பெண்கள் சமீப காலத்தில் அதிகம். ஒரு குடும்பத்தில் முடிவெடுக்கிற இடத்தில் ஆண் இல்லை, எல்லாரையும் கட்டுப்படுத்துகிற இடத்தில் ஆண் இல்லை. அல் குர்ஆன் ஆண்களை கவ்வாம், நிர்வாகி என்று சொல்லுகிறது. ஒரு குடும்பத்தில் எல்லா நிர்வாக பொறுப்பையும் தன் கையில் வைத்துக் கொண்டு குடும்பத்தின் அதிகாரம் அனைத்தையும் தன் கையில் வைத்திருக்கக்கூடிய பெண், இதை அல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா என்பார்கள். ஆணை போல் அதிகாரம் எடுத்துக் கொள்ளுகிற பெண். இந்த பெண் இரண்டாவது. அல் ஆக்குலி வாலிதை வல் மர்அத்துல் முத்தரஜ்ஜிலா. மூணாவது வத்தையூஸ். அரபியில் ஒரு வார்த்தை தையூஸ், என்ன அர்த்தம் தெரியுமா? தன் கட்டுப்பாட்டில் இருப்பவர்களின் கெட்ட செயல்களை கண்டும் காணாமல் போபவன் தையூஸ் என்று அர்த்தம். தன் குடும்பமோ தன் பிள்ளைகளோ ஆண் பெண் பிள்ளைகளோ தன்னுடைய கட்டுப்பாட்டு கீழ், கண்ட்ரோலுக்கு கீழ் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய மார்க்கத்திற்கு புறம்பான அநியாயங்களை, அக்கிரமங்களை, செயல்களை தெரிந்தும் கூட அதை கண்டுகொள்ளாமல் போகிறான் அல்லவா, அவனுக்கு தையூஸ் என்று பெயர். இந்த மூவரோடும் அல்லாஹ் பேச மாட்டான் என்று வருகிறார். அன்பானவர்களே, சந்ததிகளின் கவலையும் அவர்களை வருங்காலத்தில் உருவாக்க வேண்டிய பொறுப்பும் நம்முடைய.